அதான் மேடம், நம்ப முடியாத உண்மை, நம்பிக்கை மு- நம்ப முடியாத உண்மைன்னா எ- என்ன நடக்குது, நம்ப முடியாம இருக்கே, ஆனா உண்மையா இருக்கே, அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வரணும். அஹ் என்ன நடக்குது, ஆ கண்ணுக்கு நல்லா தான் தெரியுது, நல்லா பாக்குது, ஆனா எப்படி நம்புறது, நம்ப முடியாம ஒரு உண்மை. அதான் மேடம்.
கணையத்தில் புற்றுநோய் அறிகுறி காணப்பட்டால் சிகப்பு சக்தி கோல் நம்ம இங்க வச்சிருக்கோம், அந்த படத்தை அதுக்காக தான் போட்டிருக்கோம். இந்த மாதிரி கேன்சர் இருக்கு அப்படின்னா நீங்க இதுல வந்து எந்த இடத்துல இருந்தாலுமே நம்ம சக் நம்மளுடைய ரெட் கலர் சக்தி கோலை உபயோகிச்சு அந்த கேன்சர் செல்களை எல்லாம் மாற்றி நல்ல செல்களாக மா முடியும். அதை வந்து டைப்ஸ் ஆஃப் டயபெட்டிஸ் இதை பத்தி தான் எப்படி எப்படின்னு போடுறாங்க. அது இந்த படத்துல இன்னும் கொஞ்சம் ரொம்பவே அழகா தெரியும். இதுல பாத்தீங்கன்னா type one diabetes, type two diabetes, இதுல ரெண்டுமே ப்ராசஸ் ஒன்னே ஒண்ணுதான். அதாவது என்ன பண்ணுதுன்னா வயிறு வந்து இந்த உணவை வந்து குளுக்கோஸா மாத்துது. அதான் எல்லா உணவையுமே சர்க்கரை சர்க்கரை தன்மையாக குளுக்கோஸா மாத்துது. நம்ம சாப்பிடுற சாப்பாடெல்லாம் குளுக்கோஸா மாத்துது. இந்த குளுக்கோஸ் வந்து ஆஹ் அந்த ரத்த ஓட்டத்தோட கலக்குது. இந்த ரத்த ஓட்டத்துக்குள்ள என்ன சாப்பிட்ட சாப்பாடு உள்ள வருது. இதுல என்ன அப்படின்னா அந்த பாங்க்ரியாஸ் வந்து சில சமயங்கள்ல, அதாவது டைப் ஒன் டயபெட்டிஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, அங்க என்ன பண்ணுதுன்னா இந்த கணையத்தால ஒன்னும் அது வந்து இன்சுலினே சுரக்கிறது இல்லை, இல்ல ரொம்ப கம்மியா இன்சுலினை சுரக்குது. இதுதான் டைப் ஒன்னு சொல்றோம். இதுல வந்து இன்சுலினே சுரக்கல அப்படிங்கறதான் டைப் ஒன். அதாவது பாங்க்ரியாஸ் வந்து it makes little or no insulin, little or no insulin enters the duodenum. இது இப்போ உள்ள வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா அந்த ரத்த ஓட்டத்துக்குள்ள சர்க்கரையை நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த இன்சுலின் இல்லாத குளுக்கோஸ் உள்ள நுழையுது. உள்ள அந்த ரத்த ஓட்டத்துக்குள்ள அந்த ரத்தம் ஓடும் போது அந்த ரத்தத்துல இருக்கிற சத்துக்களை எல்லாம் ஒவ்வொரு செல்லா உறிஞ்சி எடுக்கும். அப்ப அப்படி வரும்போது இந்த இன்சுலின் இல்லாதது அப்படிங்கும்போது உடனே ரிஜெக்ட் பண்ணிடும் செல்கள், ஆஹா இது வேண்டாம், இது ஆகாது அப்படின்ட்டு. டைப் டூ டயபெட்டிஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா அது வந்து இன்சுலினை சுரக்கும். இந்த பாங்க்ரியாஸ் மேக்ஸ் இன்சுலின், அது வந்து பாங்க்ரியாஸ் இன்சுலினை சுரக்குது. ஆனா என்ன ஆகுது அப்படின்னா அந்த இன்சுலின் வந்து ஆஹ் அந்த பிளட்டு அதாவது ரத்த ஓட்டத்துல கலக்குது. ஆனா அந்த குளுக்கோஸுக்கு வந்து அந்த இன்சுலின் கிடைக்க மாட்டேங்குது. ஏன்னா அந்த செல்கள்ல எல்லாம் வந்து இந்த சர்க்கரை இருக்கு இல்லைங்களா, ஒரு கிறிஸ்டல் ஃபார்ம்ல செல்களுக்குள்ள முதல்ல போயிருக்கிற சர்க்கரை அமு சர்க்கரை வந்து ஒட்டிக்கிட்டு இருக்கு. ஒட்டினா கிறிஸ்டலா இருக்கு. அந்த செல்களுக்குள்ள இது இருக்கிறதுனால இங்க வர்ற இந்த குளுக்கோஸை வந்து அதால எடுத்துக்க முடியல. ஆஹ் அது எப்படி அப்படின்னா, நம்ம சாதாரண வாட்டர் வாட்டர் கிறிஸ்டல்லாம் சொல்றோம் இல்லைங்களா, அந்த மாதிரி அந்த கிறிஸ்டல் ஃபார்ம்ல இருக்கு. இதுக்கு வந்து நம்ம சார் சொல்லியிருக்கிற ஒரு இந்த கிளாஸ்ல சொல்ல, பட் இதுக்கு முன்னாடி சொன்ன ஒரு விஷயத்த நான் இங்க வந்து சொல்றேன். இதுதான் type one type two diabetes. Insulin என்பது பீட்டா செல்கள் எனப்படும் சிறப்பு செல்கள் மூலம் கணையத்தில் உற்பத்தி செய்யப்படும் கண கணைய ஹார்மோன் ஆகும். கணையம் வயிற்றுக்கு கீழேயும் பின், அதாவது கீழே கொஞ்சம் பின்புறமாக இருக்கு. இந்த செல்களுக்கு குளுக்கோஸை நகர்த்த இன்சுலின் தேவைப்படுகிறது. செல்கள் உள்ளே குளுக்கோஸ் சேமிக்கப்பட்டு பின்னர் ஆற்றலுக்கு பயன்படுத்தப்படுகிறது. வகை ஒன் நீரிழிவு நோயில் பீட்டா செல்கள் இன்சுலினை, அதாவது உற்பத்தியே செய்யறதுல பீட்டா செல் ஒர்க் ஆகிறது இல்லை. அதனால நம்ம சாதாரணமாக பீட்டா செல்லுக்கு ஹீலிங் கொடுக்க, நீரிழிவு நோய் ஒண்ணு வகை ஒண்ணுன்னா நம்ம வந்து பீட்டா செல்களுக்கு ஹீலிங் கொடுக்க சொல்லுவோம். அடுத்தது ஒரு நிமிஷம், இதெல்லாம் இதுல ரெண்டாவது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது வகை ஒண்ணு சொல்லிட்டோம். நிறைய பேருக்கு இப்ப இருக்கிறவங்களுக்கு கிட்டத்தட்ட அந்த டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு நைன்டி பர்சன்ட் வந்து இரண்டாவது வகை நீரிழிவு நோய் தான் இருக்கு. அதாவது அந்த செல்கள்ல கிறிஸ்டல் ஃபார்ம்ல அந்த குளுக்கோஸ் வந்து சர்க்கரை வந்து சேமிக்கப்படுகிறது. அப்ப நம்ம இங்க என்ன பண்றோம், நம்மளுடைய pvh முறையில நம்ம என்ன பண்றோம்னா, அந்த செல்கள்ல இருக்கிற அந்த சர்க்கரை, அந்த கிறிஸ்டல் ஃபார்ம்ல இருக்கிற சர்க்கரைய அதாவது உடைத்து சிதைத்து கரைத்து நீக்கி விடுங்கள். நம்ம சொல்றோம் இல்லைங்களா, டிஸ்இன்டகிரேட் அண்ட் டிசால்வ். அது மாதிரி ஒவ்வொரு செல்கள்லையும் இருக்கிற அந்த மாலிக்யூலை சிதைக்கும் போது என்ன ஆயிடுது, அந்த செதைஞ்சு வரும்போது அடுத்ததாக நீங்க இந்த குளுக்கோஸ், அந்த இன்சுலினோட வர்ற குளுக்கோஸ் ஒவ்வொரு செல்களுக்குள்ளேயும் போறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கு. இது வந்து எப்படி அப்படின்னா நிறைய இது, அதாவது ஆனா இந்த செல் டைப் டூ வந்து இன்சுலின் இல்லாம, இன்சுலின் இருக்கு ஆனா உள்ள போ, அந்த செல்களுக்குள்ள போக முடியல, பிளட்ல கலந்துருது ஆனா உள்ள போக முடியல. செல்களுக்குள்ள செல்கள் அப்சார்ப் பண்ணிருச்சுன்னாக்கா உங்களுக்கு பிளட் வந்து இன்சுலின் குளுக்கோஸ் இல்லாம இருக்கும். நம்ம பிளட்டை வச்சுதான் பார்ப்போம், அப்ப அது கலக்காம இருக்கும், அப்ப நமக்கு தெரியாது. அதனால நம்ம என்ன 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 பண்றோம் அப்படின்னா, இந்த செல்களுக்குள்ளாக இந்த குளுக்கோஸ் இன்சுலின் போறதுக்கு நம்ம வேண்டை வச்சு ஹீலிங் கொடுக்கலாம். இந்த மாதிரி இருக்கிற சர்க்கரைய கரைத்து சிதைத்து நீக்கி விடுங்கள், என்னுடைய செல்களில் இருக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு டயபெட்டிக் இருக்கிறவங்க இதை ட்ரை பண்ணி பாருங்க. நான் ரெண்டு மூணு பேர்கிட்ட கொடுத்து டயபெட்டிக்கோடைய பிற என்ன வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வளர்ச்சியில குறைபாடு, உடம்பு பருமன் ஆகிறது, ஆஹ் கீட்டோ அசிட்டோசிஸ் அதிகமாக, அதாவது கர்ப்ப காலத்துல குழந்தைகள் வந்து அதாவது குழந்தைகள் வயிற்றுக்குள்ள குழந்தைகள் இறக்குறதுக்கு வாய்ப்பு, ஏன்னா பிரெக்னன்சி டயபெட்டிக் அப்படிம்பாங்க, அந்த மாதிரி இறக்குறதுக்கு. அப்புறம் குடல் வந்து செயல்படாம இருக்கும், நரம்பு மண்டல நோய்கள் மற்றும் நரம்பியல் நோய்கள் மோசம். அதாவது டயபெட்டிக் அப்படின்னு வந்துட்டா வலிங்கிற உணர்வே தெரியாம போயிடும். அதனால ஹார்ட் வலிக்குதுன்னா கூட தெரியாம, ஹார்ட் அட்டாக் வந்தா கூட தெரியாம செத்து போறவங்க எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. கண் பார்வை மெயினான விஷயம். டயபெட்டிக் வரும்போது கண் பார்வை, இந்த கண் பார்வை வந்து விஷன் தான் முதல்ல இதாகும். ஆஹ் நிறைய நரம்பு சம்பந்தமாக, அப்புறம் இந்த உடல்ல வந்து சர்க்கரை வியாதி வந்தது அப்படின்னா பிவிஎஸ்ல அது இல்லை. ஏன்னு கேட்டா நம்ம கிட்ட வாண்டு இருக்கு. ஒவ்வொரு செல்களிலும் அந்த கிறிஸ்டல் ஃபார்ம்ல இருக்கிற அந்த குளுக்கோஸை கரைத்து சிதைத்து நீக்கி விடுங்கள்னா செல்கள் எல்லாம் மாலிகூல் அந்த இதெல்லாம் உடைஞ்சு வெளியாகும் போது அடுத்தது இந்த குளுக்கோஸ் செல்களுக்குள்ள போகும்போது சர்க்கரையினுடைய அளவு வந்து கம்மியாகும், நார்மலுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. மற்ற விஷயங்களும் நம்ம சேர்த்திக்கணும். சொல்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும், ஒரு அவேர்னஸ் வரணும் அதுக்காக. அடுத்தது வந்து கால் பிளாடர்ல இருக்கிற ஸ்டோன், இதை பத்தி நிறைய எல்லாருக்குமே தெரியும். ஆஹ் இந்த அதாவது ஒரு இந்த பைல்னு சொல்றோம் இல்லைங்களா, பித்த நீர் வந்து சுரந்த அந்த பித்தம் நிறைய கொழுப்பு அந்த இதெல்லாம் தேவையில்லாதெல்லாம் சேர்ந்து என்ன ஆயிடுதுன்னா கற்கள் மாதிரி உருவாகி ஆஹ் இந்த இதுல ஃபார்ம் ஆயிடுது. பட் இதுல ஃபார்ம் ஆகிறத வந்து நம்ம நம்மளுடைய உணவு பழக்கத்தின் மூலமாக மாற்றி அமைத்து கொண்டால் ரொம்ப நல்லா இருக்கும். சிறுகுடல் டியோடினத்தோட சேர்ந்ததுதான் சிறுகுடல். டியோடினம்ங்கிறது இரைப்பையோட ஒட்டி இப்படி வளைஞ்சு ஒரு குடல் மாதிரி வந்து உள்ள வழியா வரும், நிறைய அந்த அமைப்புகள் இருக்கும். இந்த இடத்துலதான் என்ன நடக்குதுன்னாக்கா நைன்டி பர்சன்ட் அந்த உணவுல இருக்கிற சத்துக்கள் தொண்ணூறு பர்சன்ட் உறிஞ்சப்படுறது இந்த இடத்துலதான். பித்தம், ஆஹ் கணைய சாறு, கணைய சாறுங்கிறது நம்ம இன்சுலின், இதெல்லாம் வந்து செரிமானமான கொழுப்பு மற்றும் புரதம், இது எல்லாத்தையும் ஊட்டச்சத்துக்கள் எல்லாத்தையும் உறிஞ்சுற இடம் எதுன்னா சிறுகுடல். இந்த சிறுகுடல் எப்படி இருக்குன்னு பாருங்க, இந்த படத்துல இருக்கு இல்லைங்களா. அதாவது டியோடினம் சொல்றது இரைப்பையில இருந்து வர்றது. இந்த சிறுகுடல் வந்து கிட்டத்தட்ட இருபது மீட்டர் நீளம் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இருபது அடி நீளம். நம்ம ஆறு அடி மேக்சிமம் ஒரு ஆளுக்கு ஆறு அடி உயரம்னா அவன் உடம்புல உள்ள தூண இடத்துல இருக்கிற சிறுகுடல் இருபது அடி நீளம் இருக்கும். யோசிச்சு பாருங்க எவ்வளோ பெரிய ஆஹ் அந்த சுருட்டி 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 சின்ன சின்ன சின்னதா ஒரு இது மாதிரி அந்த இடத்துல இதுதான் மேக்சிமம் நம்மளுடைய உடம்புல இருக்கிற எல்லா சத்துக்களையும் உரியறது எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருக்கு. அடுத்ததாக பாத்தீங்கன்னா இந்த சிறுகுடலில் இருந்து உறிஞ்சப்பட்டு கழிவு பொருளாக மீதி இருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் இந்த இடத்துல இருந்து தொடங்குது. இங்க இருந்து தொடங்கி இப்படியே வரும். அதை இது வந்து அசெண்டிங் கோலன், இது வந்து டிரான்ஸ்வர்ஸ் கோலன், இது டிசெண்டிங் கோலன், இது சிக்மாய்டு கோலன் பாங்க. அதாவது இது வந்து ஏறு பெருங்குடல், இது வந்து குறுக்கு பெருங்குடல், இது இறங்கு பெருங்குடல், இது சிக்மாய்டு பெருங்குடல், கீழே வந்து ஆசன வாய்ன்னு சொல்ற ஏனஸ் இருக்கு. அந்த எல்லாமே உறிஞ்சப்பட்டு சிறுகுடல்ல இருந்து பெருங்குடலுக்கு வரும்போது ஆல்மோஸ்ட் சக்கை தண்ணி தேவையில்லாதெல்லாம் பெருங்குடலுக்கு வரும். இந்த இடத்துல இருந்து இது எப்படின்னா இப்படி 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 அமுத்தி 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 உள்ள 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 கொண்டு வந்து இந்த கோலன் கோலன்னு சொல்ற இந்த பெருங்குடல் வழியாக இந்த ஆசன வாயின்னு சொல்ற இந்த இடத்துல குடல் வழியாக எல்லாத்தையும் கொண்டு வந்து கொண்டு வந்து அப்படியே அடுத்தடுத்த ஸ்டெப்ல இங்க இருந்து அது தள்ளும், அங்க இருந்து அது தள்ளும், அப்படியே தள்ளி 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 அப்படியே கொண்டு வந்து இங்க வச்சிரும். இந்த இடம் வரைக்கும் கொண்டு வந்து நிறுத்துறதுதான் இதோடைய வேலை. ஆல்மோஸ்ட் இங்க என்னன்னு கேட்டீங்கன்னா நீர் இருந்ததுன்னா தண்ணியை உறிஞ்சி ஆஹ் கிட்னிக்கு அனுப்பிச்சு யூரினா மாத்தும். நீங்க ரொம்ப நேரம் டாய்லெட் போகாம இருந்துட்டீங்கன்னாக்கா மலம் இறுகுவதற்கு முக்கியமான காரணம் இங்க இருக்கிற தண்ணி முழுக்க உறிஞ்சிருது. உறிஞ்சி போகும்போது என்ன ஆகுது, ரொம்ப கெட்டியாகும் போது மலம் வெளியில வராம கான்ஸ்டிபேஷன் ஆயிடுது. அப்ப நீராக இருக்கும்போது நம்ம அந்த பழக்கத்துல கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா நம்ம வெளியில வந்து மலம் வெளியில வர்றதுக்கு வசதியாக நம்ம பண்ணியிருந்தா ஆஹ் நீர் உறிஞ்சப்படும் முன்பே நம்ம வெளியில வந்ததுன்னா உங்களுக்கு சிரமம் இல்லாம ஆஹ் மலம் வெளியில வரும். ரொம்ப நேரம் போகாம அமுத்தி வச்சுட்டா பெருங்குடலோட வேலை அதுல இருக்கிற நீரை எல்லாம் உறிஞ்சி உறிஞ்சி யூரின்க்கு அனுப்பி அந்த மாதிரி அது உறிஞ்ச தொடங்கிடும். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த இதை பண்ணிடணும். இதுல வரக்கூடிய வியாதிகள் என்னன்னா முக்கியமான, அதாவது குடல் குடல்வால் அழற்சின்னு அப்பண்டிசைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. இதுல என்னன்னா இந்த இடத்துல ஒரு வால் மாதிரி இருக்கும். முக்கியமாக ஒரு காரணம், இது ஒரு உறுப்புன்னு சொல்ல முடியாது, இந்த அசெண்டிங் கோலன்ல இருக்கிற ஒரு எக்ஸ்டென்ஷன் அப்படின்னு சொல்லலாம், ஒரு ப்ரொஜெக்ஷன் மாதிரி. என்ன காரணம் அப்படின்னா இந்த இடத்துல உணவு வந்து அடைச்சிக்கும் போது அப்படியே நின்னு போயிருச்சு, மறுபடியும் அந்த ஏறு குடல் வழியாக, குறுக்கு குடல் வழியாக, இறங்கு குடல் வழியாக, ஆஹ் புதம்னு சொல்ற வழியா வெளியில வரணும். அது வராம இருக்கும்போது என்ன ஆயிடுது, இந்த இடத்துல நாள்பட்ட ஹம் தேங்கின மலம் வந்து குடல் வால் மாதிரி நீட்டிட்டு வந்து ஒரு பீரியட்ல என்ன ஆயிடுது, அந்த வால் வெடிக்கிற அளவுக்கு போயிடுது. இது வந்து உயிர் சேதம் வரைக்கும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இதுக்கு முக்கியமான காரணம் முறையாக மலம் கழிப்பு ஃபுல்லா உடம்புல இல்லாம வெளியில போகாம இருக்கிறது முக்கியமான காரணம். இது என்னெல்லாம் வரும், இதனுடைய அறிகுறிகள் என்னன்னு கேட்டீங்கன்னா தொப்புளை சுத்தி முக்கியமாக ரைட் சைட்ல வலது பக்கம் கீழே அடிபாகத்துல வலி இருக்கும். இதை வந்து கொஞ்சம் அமுத்துனா கூட வலிக்கும், கொஞ்சம் டீப் பிரீத் எடுத்தீங்கன்னா வலிக்கும், ரொம்ப ஜாஸ்தி வலியாகும், பசி இருக்காது, கொமட்டும், வாந்தி வரும், காய்ச்சல் வரும். இது என்னன்னா அந்த இடத்துல அந்த இது வெடிச்சிருச்சு அப்படின்னாக்கா ரொம்பவே பெரிய டேமேஜ் ஆயிடும். ஜென்ரலா அந்த வாலை கட் பண்ணி அங்க இருக்கிற அந்த போர்ஷனை கட் பண்ணி மறுபடியும் தைச்சிருவாங்க. இதுதான் வந்து இன்னைக்கு மருத்துவத்துறையில பண்ணிக்கிட்டு இருக்கிற வேலை. ஆனா அந்த அளவுக்கு நீங்க உணவு உணவு வந்து மலம் கட்டாம கரெக்டா பார்த்து கான்ஸ்டிபேஷன் இல்லாம பார்த்துக்கிட்டாலே இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் நம்ம வந்து அவாய்ட் பண்ண முடியும். க்ரான் டிசீஸ்னு இந்த மலக்குடல் பெருங்குடல்ல வரக்கூடிய கேன்சர், பவல் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே, அதாவது குடல் நோய் அழற்சி அப்படின்னு சொல்றாங்க. பெருங்குடல் மற்றும் சிறு குடலில் இன்ஃப்ளமேஷன், அழற்சிங்கிறது வீக்கம், வலி எல்லாமே வச்சுக்கலாம். இன்ஃப்ளமேஷன்ங்கிறதான் பொதுவா சொல்லுவாங்க, அதை தான் நம்ம தமிழ்ல அழற்சின்னு சொல்றோம். இதுல வந்து என்ன என்னன்னா இந்த குரோன் டிசீஸ், அதாவது குடல்ல புண்ணு வர்றது, அதுல நிறைய முக்கியமான வியாதிகள் எல்லாம் சிறுகுடல், பெருங்குடல்ல, வாயில, உணவு குழாயில, எல்லா இடத்துலயுமே இது இங்க இருந்ததுன்னா இந்த வயிறு வரைக்கும் வாய் வரைக்குமே பாதிப்பு வந்துரும். மலக்குடல் ரொம்ப ரொம்ப முக்கியமாக அந்த மலத்தை வந்து நம்ம உள்ள தேங்கும் மலம் அப்படின்னாலே உடல்ல வியாதி, கான்ஸ்டிபேஷன்னாலே வியாதி அப்படின்ட்டு. நீங்க ஃப்ரீயா மோஷன் போய்கிட்டே இருக்குன்னாக்கா உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். வயிற்று வலி, வயிறு பிடிப்பு, வயிறு மந்தம், இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து இந்த நோயினுடைய தீவிரமான அறிகுறிகள். இதுல நிறைய வந்து கோலன்ல கேன்சர் அப்படிங்கிறது இன்னைக்கு ரொம்ப பெரிய ஒரு விஷயமாக இருக்கு. நிறைய அதனால பாதிக்கப்படுறவங்க இருக்காங்க. இந்த இடத்துல எல்லாம் எப்படி வந்து லார்ஜ் இன்டெஸ்டைன்ல எப்படி பாருங்க, எப்படி உணவு வந்து தள்ளப்படுது அப்படிங்கறதான் இங்க போட்டிருக்காங்க. இதுல என்னன்னா ஆஹ் நாள் பட பட என்ன ஆகும்னா இதுல பாக்டீரியா ஃபார்ம் ஆகி ஆஹ் இந்த குடல்வாய் அல அழற்சி மாதிரி இருக்கக்கூடிய வியாதி. இப்ப என்னென்ன வியாதிகள் இருக்குங்கிறது, அல்சரேட்டிவ் கோலிட்டிஸ், மலச்சிக்கல், அழற்சி, தொற்று, ரத்தப்போக்கு, குடல் புற்றுநோய், வலி மட்டுமே இருக்கும் ஆனா வலிச்சுக்கிட்டே இருக்கும், குடல் அடைப்பு, அப்புறம் வாயு, வீக்கம், ஆஹ் புழு வர்றது, அப்புறம் பைல்ஸ் பைல்ஸ் டாக்ஸிக்கா கேஸ் வர்றது, புற்றுநோய், பாலிப்ஸ், எரிச்சல், குட அதாவது குடல்ல நோய்க்குறி, இதெல்லாமே வந்து பெருங்குடல் சிறுகுடல் பொதுவாக பாதிக்கப்படக்கூடிய விஷயங்கள். இது வந்து பெருங்குடல் மலக்குடல்ல புண்களை ஏற்படுத்துது. இதெல்லாம் இந்த மாதிரி இருக்கும். அதாவது புண்கள் வரும்போது இந்த மாதிரி அந்த மலக்குடலே வந்து முழுக்க புண்ணு ஆயிடுது. நம்ம வெளியில இருக்கிற புண்ணு வந்து கொஞ்சம் ஈஸியா ஹேண்டில் பண்ணிடலாம். உள்ள வந்து புண்ணு வரும்போது இதெல்லாம் வேறு வேற படங்கள். எனிமா, உங்களுக்கு மலம் வரல அப்படின்னாக்கா நம்ம சிரஞ்சி இருக்கு, சிரஞ்சியை வச்சு தண்ணியை உள்ள புஷ் பண்ணி ஆசனவாய் வழியாக நிறைய ஒரு நாலஞ்சு டியூப் நரைச்சு நரைச்சு உள்ள ஏத்தலாம். சிரமம் இல்லாம, நாம பிரிமிட்டிவ் மெத்தடுன்னு சொல்ற எனிமா மாதிரி இல்லாம இது ரொம்ப ஈஸியா ஹேண்டில் பண்ண முடியும். அதாவது ஒரு நம்ம வந்து மூணு வேளை சாப்பிட்றோம்னா மினிமம் ரெண்டு வேளையாவது மலம் கழிக்கணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுல ரொம்ப ஈஸியா இதை வந்து பண்ணிட்டு போயிடலாம். அந்த சிரஞ்சியில எடுத்துட்டு ஆசனவாய் வழியாக உள்ள ரொம்ப ஏத்துறது ரொம்ப ஈஸி, அமுத்தி விட்டா உள்ள தண்ணி போயிடும். ரொம்ப நல்லா குணமடைகிறதுக்கு நம்மளுடைய மலக்குடல் சிக்மாய்டு, அதாவது இங்க தற்காலிகமாக இதை நம்ம சொன்னோம் இல்லைங்களா, கீழே ரெக்டம், ரெக்டம்னு சொல்ற இடத்துல இங்க வந்து தற்காலிகமாக மலம் அங்க அப்படியே சேர்ந்துகிட்டே இருக்கும். இது வந்து என்ன பண்ணும்னா அதிகமாக நீரையும் தாதுக்களையும் உறிஞ்சும். இந்த நீரை உறிஞ்சுறதுனால அது கெட்டியாகுது. உடலை விட்டு வெளியேற மலத்தில் லூப்ரிகண்டுகளில் ஒரு சளி சே சேர்க்கப்படுது. சளிங்கிறது வந்து ஆஹ் ஒரு மியூக்கஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மியூக்கஸ் சேர்த்தாதான் அது வந்து அந்த இடத்துல உருவாக்கி அதை வந்து வெளியில தள்ளுது. மலம் ஈஸியாக வெளியேறதுக்கு அந்த சிக்மாய்டு இப்படி இப்படி வருது இல்லைங்களா, இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வரும். அந்த ஆசன வாய் குதம்னு சொல்றோம், அந்த இடத்துல வரும். இப்படிதான் இந்த மலம் இங்க வந்து சேமி இந்த இடத்துல இருந்து இப்படியே வரும். இங்க இருந்து சிறுகுடல்ல இருந்து இப்படியே வந்து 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 இங்க சேர்ந்து காலையில எந்திரிச்ச உடனேயே போற மாதிரி. ஏன்னா இது படுத்துட்டு இருக்க பொசிஷன்ல அப்படியே இருக்கும். எந்திரிச்சு நின்ன உடனே இந்த இந்த பாஸ்டர்ல கீழே உடனடியாக மலம் ஈஸியா வெளியில வர்ற மாதிரி ஆஹ் இந்த அமைப்பு இருக்கும். இப்ப நம்ம பிராணா வயலட் ஹீலிங்ல இந்த அதாவது நம்ம வாயில போடுறதுல இருந்து கீழே மலமாக வெளியில வர்ற வரைக்கும் எல்லாத்தையும் பார்த்துட்டோம். இதுல முக்கியமாக நெகட்டிவாக ஏதாவது எனர்ஜி இருந்தால், டைஜஸ்டிவ் சிஸ்டத்தை பாதிக்கிற மாதிரி இருந்ததுன்னா நம்ம வந்து பிராணா வயலட் ஹீலிங்ல நமக்கு கற்றுக் கொடுக்கப்பட்ட ஃபர்கிவ்னஸும் ஸ்பிரிச்சுவல் அஃபர்மேஷனும் வாண்டும் நமக்கு மிக பெரிய உதவிகளை செய்து கொண்டிருக்கிறது. இதுல முக்கியமாக யாருக்கு எந்த இடத்துல என்ன இருக்கோ தெரியாது, இந்த உடல் உறுப்புக்கான மன்னிப்பு அறிக்கை. தயவு செஞ்சு எல்லாரும் அப்படியே வாண்டை எடுத்து நெத்திக்கு முன்னாடி வச்சுக்கோங்க. நான் சொல்றேன், நீங்களும் அப்படியே சொல்லிட்டே வாங்க. உடல் உறுப்புக்கான மன்னிப்பு. என் உடலில் இருக்கும் அனைத்து உறுப்புகளுக்கும் உடலில் உங்கள் இருப்பிடம் மற்றும் உங்களின் செயல்பாடுகள் பற்றி எனக்கு எதுவும் தெரியாது. இருந்தாலும் இரவும் பகலும் அயராது உழைத்து என்னை பாதுகாத்து வருகிறீர்கள். நன்றி, நன்றி, நன்றி. நீங்கள் அனைவரும் எனக்கு மிகவும் அவசியம். நான் உங்களை மிகவும் நேசிக்கிறேன். நான் அறிந்தும் அறியாமலும் உங்களுக்கு ஏதேனும் தீங்கு செய்திருந்தால் என்னை மன்னித்து விடுங்கள். இன்று முதல் அக்கறையுடன் நல்ல முறையில் உங்களை கவனித்துக் கொள்ளுவேன். என்னை ஆரோக்கியமாக வைத்துக் கொண்டிருக்கும் உங்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி. இத வந்து தினம் ஒரு தடவை நம்மளுடைய உடல் உறுப்புகளை நினைச்சு ஹீல் பண்ணுங்க. ஒரு அத்தனை உறுப்புகளுக்கும் சொல்லுங்க. செல் அஃபர்மேஷன் அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். உங்களுக்கு சொல்றோம் இல்லைங்களா, உணர்வுகள், நம்மளுடைய உணர்வுகள், அந்த உணர்வுகள், அப்புறம் நம்மளுடைய இந்த பருவுடல், சக்தி உடல், உணர்வு உடல் மற்றும் மன உடலில் உள்ள என்டிட்டிஸ்கள், எதிர்மறையான உணர்வுகள், எதிர்மறையான எண்ணங்கள், இது எல்லாம் நம்மளுடைய ஒட்டு மொத்த உடல் அமைப்பையும் ஜீரண உறுப்புகளையும் பாதிக்கும். அதுல இருக்கிற கெட்ட எண்ணங்கள், தேவையில்லாத எண்ணங்கள், என்டிட்டிஸ். அதனாலதான் இதை வந்து காலையில ஒரு தடவை நமக்கு தெரியாது, நமக்கு உடல் ஆரோக்கியம் ஏதோ ஒரு எமோஷன் உள்ளுக்குள்ள போய் உட்காந்துட்டு நம்மளை தொல்லைப்படுத்திக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற எமோஷன் எல்லாத்தையும் சக்தி கோலே என் பருவுடல், சக்தி உடல், உணர்வு உடல் மற்றும் மன உடலில் உள்ள அனைத்து என்டிட்டிஸ்களையும் எதிர்மறையான உணர்வுகளையும் எதிர்மறையான எண்ணங்களையும் எரித்து பொசுக்கி நீக்கிவிடுங்கள். One two three stop, one two three இது மாதிரி சொல்லிட்டு நம்ம அதை வந்து கிளியர் பண்ணலாம். அடுத்ததாக எதிர்மறை உணர்வுகளை சமன் செய்யும் அறிக்கை. நான் என்னை ஆழமாகவும் முழுமையாகவும் சுய நினைவுடனும் ஏற்றுக்கொள்கிறேன். நான் இன்று இவ்வாறு இருக்க காரணமான இறைவனுக்கு நன்றி. என்னுள் இருக்கும் நன்மை தீமை அனைத்தையும் நான் ஆழமாகவும் முழுமையாகவும் சுய நினைவுடனும் ஏற்றுக்கொள்கிறேன். இறைவா, அனைவரும் நிறைந்த மகிழ்ச்சி, இன்பம், செல்வம், ஆரோக்கியம், அன்பு, கருணை, இரக்கம் மற்றும் தூய ஆன்மீகத்துடன் வாழ வாழ்த்துங்கள். தெய்வீக ஒளி அனைவரிடமும் எப்பொழுதும் இருக்கட்டும். இதுல ஒரே ஒரு சின்ன இது இதை மட்டும்.
நார்மலா ஒரு மனுஷன் அவரோட வாழ்நாட்கள்ல முப்பத்தி அஞ்சாயிரம் கிலோ அளவுக்கு உணவு சாப்பிடுறாராம். இந்த உணவோட அளவு ஒவ்வொரு மனுஷனோட வாழ்நாட்களுக்கு ஏத்த மாதிரி மாறுபடும். ஆனா இங்க முப்பத்தி அஞ்சாயிரம் கிலோ உணவுனா ஏதோ சாதாரண விஷயம் இல்ல. அவ்வளவு உணவையும் நம்ம உடம்புல ஏற்க வச்சு நம்ம உடம்புக்கு தேவையான ஆற்றலை கொடுத்து இயக்குறது நம்ம செரிமான மண்டலம் தான். இந்த செரிமான அமைப்புன்றது ஒன்பது மீட்டர் நீளம் இருக்கக்கூடிய ஒரு சங்கிலி போன்ற ஒரு அமைப்பு. இதை பத்தி நம்ம சின்ன வயசுல இருந்தே படிச்சுட்டு வந்திருப்போம். ஆனா இந்த வீடியோல நம்ம செரிமான அமைப்புல இந்த உணவு எப்படி ரன் ஆகுதுன்றத லைவா பார்க்க போறோம். நீங்க இதுல பாக்குற காட்சிகள் பல உங்களுக்கு அருவருப்பா கூட இருக்கலாம். ஆனா நம்ம வயிற்றுக்குள்ளார இந்த ப்ராசஸ் எப்படி நடக்குதுன்றத இப்படி பார்த்தா உங்களுக்கு நல்லா புரியுன்றதுக்காக அப்படி காட்சி அமைப்பு அமைக்கப்பட்டிருக்கு. அதே போல நம்ம செரிமான மண்டலம் நல்லபடியா சிறப்பா ஒர்க் பண்ணணும்னா நாம என்னென்ன பண்ணணும்ன்றத கூட நம்ம தெரிஞ்சுக்கலாம். செரிமான மண்டலம்ன்றது வாயிலிருந்து ஆரம்பிச்சு உணவு குழல், இரைப்பை, சிறுகுடல், கல்லீரல், கணையம், பித்த நீர், பெருங்குடல், மலக்குடல்ட்டு இப்படி ஒன்பது உறுப்புகளும் ஒன்றே ஒன்று சார்ந்து ஒரு ப்ராசஸ் நடக்கிற அமைப்பு தான் இது. வாயிலிருந்து மலக்குடல் வரைக்கும் சுமார் ஒன்பது மீட்டர் நீளம் இருக்கு. நாம சாப்பிடுற உணவுல புரோட்டீன்கள், கார்போஹைட்ரேட்டுகள், விட்டமின்கள், மினரல்ஸ்கள்ட்டு இப்படி எல்லாம் இருக்குது. இதெல்லாம் நம்ம உடம்புக்கு ரொம்ப தேவையான ஒண்ணு. ஆனா இது எல்லாத்தையும் நம்ம உடம்புல அப்படியே டைரக்டா யூஸ் பண்ணிக்க முடியாது இல்லையா? அதனாலதான் நம்ம செரிமான அமைப்பு இதை சிம்பிள் எலமெண்டா மாத்தி நமக்கு வழங்குது. சரி, இப்படி நடக்கிற அந்த வேலை எப்படி சிறப்பா நடக்குது அப்படின்றத பத்தி பார்ப்போம். முதல்ல நம்ம செரிமான மண்டலம் வாயிலிருந்து ஆரம்பிக்குது. நாம ஒரு உணவை சாப்பிடும்போது மட்டும் இல்ல, அந்த உணவை பார்த்தாலோ இல்ல வாசனையை நுகர்ந்தாலோ நமக்கு பிடிச்ச உணவை பத்தி நினைச்சு பார்த்தாலும் சரி, நம்ம மூளை நம்ம உமிழ்நீர் சுரப்பி மூலமா நம்ம செரிமான மண்டலத்துக்கு ஒரு சிக்னலை அனுப்ப ஆரம்பிச்சிடும். இதனால நம்ம வாயில சலைவா அப்படின்னா உமிழ்நீர் சுரக்க ஆரம்பிக்கும். நாம உணவை எடுத்துக்கிட்டு சாப்பிடும் பொழுது அந்த உமிழ்நீரோட கலந்து அதை அரைக்கப்படும் பொழுது அப்ப சலைவால இருக்கக்கூடிய என்ஜிம்ஸ் எல்லாம் கார்போஹைட்ரேட்டுகளை குளுக்கோஸா மாத்திடுது.
கிட்டத்தட்ட தினசரி நம்ம வாயில one point five litre saliva வெளியாகுது. நாம அதோட நல்லா மென்று சாப்பிட்டா நம்ம வாயில முப்பதுல இருந்து ஐம்பது சதவீதம் வரைக்கும் உணவு அரைக்கப்படுது. இங்க உணவு மெல்றதுன்றது ரொம்ப முக்கியமான வேலை. ஆனா அப்பதான் பலர் மொபைலை பார்த்துக்கிட்டு டிவி பார்த்துக்கிட்டு சரியா மெல்லாமலேயே அந்த உணவை விழுங்கிடுறாங்க. சரி, உமிழ்நீரோட சேர்த்து மென்று மென்மையா அரைக்கப்பட்ட உணவை போலஸ்ன்னு சொல்றாங்க. சரி, இப்ப நம்ம உணவை விழுங்கும் போது நம்ம தொண்டையில நமக்கு என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். இதுதான் தொண்டையோட அமைப்பு. நம்ம காற்றை இழுக்கும் போது அது மூக்குல இருந்து இந்த மாதிரி டிராவல் ஆகி இந்த வழியா நுரையீரலுக்கு போகுது. ஆனா நம்ம சாப்பிடுற உணவும் இந்த வழியா தான் போகுது. அப்படி இருக்க இங்க நீங்க கவனிச்சீங்கன்னா நாம சாப்பிடுற உணவு நுரையீரலுக்கு போகவும் வாய்ப்பு இருக்கு. அதனால தான் இங்க எபிக்ளோட்டிக்ஸ் என்ற ஒரு அமைப்பு இருக்கு. இந்த அமைப்பு நார்மலா மேலதான் இருக்கும். ஆனா நம்ம எதையாவது விழுங்கும் போது இது கீழே இறங்கி காத்து போகாம அப்படியே மூடிடுது. அதனாலதான் நம்ம சாப்பிடுற ஃபுட்டு நுரையீரலுக்கு போக விடாம உணவு குழாய் வழியா போயிடுது. இதனாலதான் நம்ம ஒரே சமயத்துல விழுங்கவும் முடியுது, சுவாசிக்கவும் முடியுது. வேணும்னா நீங்க வேணா ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. எப்பவாவது நீங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டா சாப்பிடும்போது இல்லைன்னா வாய் முழுக்க உணவை கொமுக்கும் பொழுது அப்ப இந்த உணவு தவறுதலா அந்த காற்று போகும் பைப்ல லைட்டா நுழைஞ்சிடுது. அந்த சமயத்துலதான் நமக்கு பொறை ஏறி போயிடுது. அப்போ ஒரு தும்பல் மாதிரி வந்து இந்த உணவு அப்படியே மேலே எகிரி வந்துடுது. இப்ப நம்ம உணவு விழுங்கும் பொழுது இருபது சென்டிமீட்டர் நீளத்துக்கு அது இறங்கி போகும்போது அங்க எசோபாகஸ், அதாவது உணவு குழாய் வழியா மெல்லமா கீழே இறங்குது. அப்ப உணவு குழாயோட தசை அந்த உணவை அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி அனுப்புது. அப்ப இந்த தசை ஒரு அலை போல அப்படியே அசைஞ்சு அந்த உணவை அப்படியே கீழே அனுப்பிடுது. இப்படி இந்த தசையை அட்ஜஸ்ட் பண்ணி அனுப்புறதாலதான் நம்ம தலைகீழ தொங்கிக்கிட்டு சாப்பிட்டா கூட அது நம்ம வயிற்றுக்கு போகுது. அந்த அளவுக்கு பவரா இந்த உணவை வயிற்றுக்குள்ளார அனுப்புது. இப்படிதான் இந்த உணவு குழாய் வழியா இந்த உணவு செரிமான மண்டலத்துக்குள்ளார போயிட்டு என்டர் ஆகுது. செரிமான குடல்ன்றது ஒரு பை மாதிரி. இப்ப நம்ம எடுத்துக்கிற உணவை பொறுத்து அதோட சைஸ் அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்குது. இதுல ரெண்டு லிட்டர்ல இருந்து மூணு லிட்டர் வரைக்கும் உணவை ஃபில் பண்ணிக்குது. அப்ப இந்த இரைப்பையில ஹைட்ரோகுளோரிக் ஆசிட், ஹார்மோன், அப்புறம் மியூக்கஸ் எல்லாம் வெளிவருது. இதுல இந்த ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்ன்றது தான் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒண்ணு. இது கையில பட்டுச்சுன்னா நம்ம கை கூட எரிஞ்சு கருகி போயிடும். ஆனா நம்ம இரைப்பை சுவர்ல மியூக்கஸ் உருவாகி ஒரு லேயர் இருக்குது. இதனால இந்த ஆசிடே இருந்தா கூட நம்ம இரைப்பையை அதை அரிச்சிடாம இந்த மியூக்கஸ் பாதுகாக்குது. அப்ப இந்த மாதிரி சமயத்துல நம்ம இரைப்பையோட தசையெல்லாம் நல்லா அசைஞ்சு கொடுத்து இந்த உணவை நம்ம வயிற்றுல இருக்கக்கூடிய ஆசிடோட அப்படியே கலந்து விட்டுருது. இப்படி இந்த பவர்ஃபுல் ஆசிட்ல நம்ம உணவு படும் பொழுது நம்ம உணவுல ஏதாவது பாக்டீரியா இருந்தா அது அப்படியே அழிஞ்சு போயிடுது. இப்படி இந்த ஆசிடோட கலந்து போன உணவை தான் சைம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இந்த இரைப்பைக்கு கீழே ஸ்பைலோரிக் ஸ்பின்சர் என்ற ஒரு வால்வு இருக்கு. இதுல இருபது செகண்டுக்கு ஒரு முறை கொஞ்சம் கொஞ்சமா இந்த சைமை டியோடினம் என்ற உறுப்புக்கு அனுப்புது. இப்படி இரைப்பையில இருக்கக்கூடிய உணவுகள் காலியாகிறதுக்கு மூணுல இருந்து அஞ்சு மணி நேரம் வரைக்கும் டைம் தேவைப்படுது. இந்த டியோடினம் என்றது இருபத்தி அஞ்சு சென்டிமீட்டர் தான் இருக்கும். ஆனா அதிக அளவு உணவுப் பொருட்கள் டிரான்ஸ்ஃபர் ஆகிறது இங்கதான் நடக்குது. இங்க கணையத்துல இருந்தும் கல்லீரல்ல இருந்தும் கால் பிளாடர்ல இருந்து பைல் என்கிற டைஜஷன் ஜூஸ் எல்லாம் இந்த சைம்ல வந்து அப்படியே மிக்ஸ் ஆக ஆரம்பிக்குது. இதனால புரோட்டீன்ஸ் என்றது அனிமோ ஆசிடாக, ஃபேட் என்றது ஃபேட்டி ஆசிடாக, அடுத்து கார்போஹைட்ரேட் வந்து குளுக்கோஸ் ஆகவும் மாறுது. ஏன்னா நம்ம உடம்பு இதை டைரக்டா எடுத்துக்காது, அதனாலதான் இந்த மாதிரி மாத்திடுது. இதனால நம்ம உடம்புக்கு உணவுல இருந்து கிடைக்கக்கூடிய சத்துக்கள் ஈஸியா கிடைச்சிருது. அதுக்கப்புறம் இந்த சைமு சிறுகுடலுக்கு போகுது. இந்த சிறுகுடல்ன்றது சுமார் இருபது அடி நீளம் இருக்கும். ஒரு சாதாரண மனுஷனுடைய நீளம் ஆறு அடி தான். ஆனா நமக்குள்ளார இருக்கக்கூடிய இந்த சிறுகுடல் இருபது அடினா அது எவ்வளவு நீளம்னு நினைச்சுங்க.
இந்த சிறுகுடலுக்குள்ளார இருக்கக்கூடிய சுவர்கள்ல லட்சக்கணக்கான மைக்ரோ வேலிஸ் இருக்கு. இது பார்க்க ரோமம் மாதிரி இருக்கும். இது உணவுல இருக்கக்கூடிய சத்துக்களை உறிஞ்சி அதை ரத்தத்துக்கு அனுப்புது. இந்த ரத்தம் உடம்பு முழுக்க டிராவல் பண்ணி நம்ம உடம்புக்கு தேவையான ஆற்றலை கொடுக்குது. இந்த உணவுல இருக்கக்கூடிய எல்லா சத்துக்களும் எடுத்துக்கிட்ட பிறகும் கூட அதுல இன்னமும் ஃபைபரும் வாட்டர் கண்டென்ட்டும் அப்படியே தங்கி இருக்கும். அது சிறுகுடல்ல இருந்து திரும்ப பெருங்குடலுக்கு போகுது. இந்த பெருங்குடல்ன்றது சுமார் அஞ்சு அடி நீளம் இருக்கும். இங்க உங்களுக்கு சந்தேகம் வரலாம், இருபது அடி நீளம் இருக்கக்கூடிய குடலை சிறுகுடலுன்றாங்க, வெறும் அஞ்சு அடி நீளம் இருக்கக்கூடியதை பெருங்குடல் அப்படின்றாங்களே அப்படின்னு நீங்க நினைச்சுக்கலாம். அது ஏன்னா சிறுகுடல்ன்றது சுமார் ஒரு அங்கலம் அளவுக்கு தான் அகலமே இருக்கும். ஆனா பெருங்குடலை பாத்தீங்கன்னா ரெண்டு அங்கலம் வரைக்கும் அகலமா பிராடா இருக்கும். அந்த அகலத்தை கணக்கு பண்ணி தான் இதை பெருங்குடல் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி ஃபைபர், வாட்டர் மாதிரியான உணவுப் பொருட்கள் சிறுகுடல்ல இருந்து பெருங்குடலுக்கு போகுது. இதை தான் கொலோனியல் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பெருங்குடல் என்ன பண்ணுதுன்னா இதுல மிஞ்சி இருக்கக்கூடிய சத்துக்களை எடுத்துக்கிட்டு அதுல உள்ள வாட்டரை அப்படியே அகற்றிடுது. இப்படி தேவையான சத்துக்களை எடுத்துக்கிட்ட பிறகு அதுல மீதி இருக்கக்கூடிய அந்த வேஸ்ட்டுகளை ஸ்டூல் அப்படின்னு சொல்றாங்க. இது அடுத்து ரெக்டம் என்கிற அஞ்சு அங்குலம் சைஸ் இருக்கக்கூடிய ஒரு சேம்பர்ல போயிட்டு டிராவல் ஆகுது. இப்படி டிராவல் ஆகிற அந்த வழியை தான் அலிமெண்டரி கேனல் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி தான் நம்ம சாப்பிடுற உணவுப் பொருள் வாயிலிருந்து ரெக்டம் வரைக்கும் கம்ப்ளீட்டா ப்ராசஸ் ஆகுது. இருபத்தி நாலு மணி நேரத்துல இருந்து எழுபத்தி ரெண்டு மணி நேரம் வரைக்கும் இதுக்கு டைம் தேவைப்படுது. அதன்படி நம்ம என்ன மாதிரியான உணவை சாப்பிடுறோமோ அந்த உணவுப் பொருளுக்கு ஏத்த மாதிரி தான் செரிமானம் ஆகிற நேரமும் தீர்மானிக்கப்படுது. சரி, இங்க எளிமையா செரிக்கக்கூடிய உணவுகள் எதுன்னு பாத்தீங்கன்னா பழங்கள், காய்கறி போன்ற உணவுகள் தான். அதுவே இறைச்சி உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா செரிக்கிறதுக்கு அதிக நேரம் தேவைப்படும். இதன்படிதான் நம்மளோட செரிமான ப்ராசஸ் எல்லாம் நடந்துட்டு வருது. தற்காலம் நீங்க பாத்தீங்கன்னா பலரும் செரிமான கோளாறுகளால அவதிப்படுறதை பார்க்க முடியுது. சாப்பிட்டது அப்படியே நெஞ்சிலே நிக்கிற மாதிரி ஃபீல் ஆகுறது, கேஸ் ட்ரபிள் ப்ராப்ளம், நெஞ்செரிச்சல், அல்சரு, இப்படி ஏதாவது வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனையால பலர் பாதிக்கப்பட்டுட்டே வராங்க. இப்படி இந்த மாதிரியான சிக்கல்கள் வராம இந்த செரிமான அமைப்பு ஒழுங்கா ஒர்க் பண்றதுக்காக சில டிப்ஸுகளை பார்ப்போம். ஒண்ணு, சாப்பிடும்பொழுது அவசர அவசரமா அப்படியே விழுங்காம குறைஞ்சது முப்பது செகண்ட் வரைக்கும் மென்று சாப்பிடணும். நாம எந்த அளவுக்கு மெல்றோமோ அந்த அளவுக்கு உணவு அரைக்கப்பட்டு நம்ம செரிமான பணியை இன்னும் எளிமையாக்கும். அதனாலதான் நம்ம ஊர்ல ஒரு வாக்கியம் சொல்லுவாங்க, உணவை நன்கு மென்று அரைத்து குடியுங்கள், குடிக்க வேண்டிய தண்ணீரை மென்று விழுங்குங்கள்னு சொல்லுவாங்க. அப்படின்னா நம்ம உணவை தண்ணீர் போல நன்கு மென்று அரைத்து சாப்பிடணும்னு சொல்ல வராங்க. அதே போல நம்ம தண்ணீர் குடிக்கும் போது ஒரேடியா அதை விழுங்காம கொஞ்சம் கொஞ்சமா வாயில வச்சு வச்சு மெல்ல மெல்ல குடிக்கணும். இப்படி உணவை நன்கு மென்று தின்றாலே நம்ம செரிமான அமைப்பு ஈஸியா ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடும். அதே போல சரியா மெல்லாம உணவை அப்படியே விழுங்கிட்டீங்கன்னா முழுமையா சத்துக்கள் உடலுக்கு கிடைக்காம போயிடும். இப்படி சரியா மென்று சாப்பிடாத உணவுப் பொருட்கள் டாக்ஸிக்காக, அதாவது ஒரு விஷ பொருளாக வயிற்றுல மாறிடுது. அதே போல தூங்க போறதுக்கு முன்னாடி குறைஞ்சது மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிடுறது நல்லது. ஏன்னா இந்த உணவு செரிமான ப்ராசஸ் நடக்கிற சமயத்துல நம்ம குடல்ல உள்ள சத்துக்கள் எல்லாம் ரத்தத்துல கலக்கிறதுக்காக அந்த ப்ராசஸ்க்காக வேண்டி நம்ம பிளட் வயிற்று பகுதியிலேயே இருக்கும். அதனாலதான் அந்த சமயத்துல மற்ற பகுதிகளுக்கும் முக்கியமா மூளைக்கு தேவையான ரத்தம் அதிகமா அங்க போகாம இருந்துடுது. அதனாலதான் நம்ம சாப்பிட்டு முடிஞ்சதும் நமக்கு கொஞ்சம் கிறக்கமா இருக்கிற மாதிரியே இருக்கும். பொதுவா நைட் நேரத்துல நம்ம தூங்க போகும்போது நம்ம மூளை நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா கழிவுகளையும் வெளியே அனுப்புது, பாதிக்கப்பட்ட உறுப்புகளை சரி பண்றது போன்ற வேலைகள் எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனா நம்ம சாப்பிட்ட உடனே படுத்தோம்னா பிளட் எல்லாம் வயிற்று பகுதியிலேயே தங்கிடுறதால மூளைக்கு தேவையான ரத்தம் சரியா கிடைக்காததால அது சரியா ஒர்க் பண்றது இல்ல. அதனால தான் நம்ம தூங்க போறதுக்கு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடியே சாப்பிடுறது நல்லது. ஒவ்வொரு நாளும் நம்ம கரெக்ட் டைம்ல சாப்பிடணும். இதனால நம்ம ஜீரண சக்தி அந்த டைமிங்க்கு ஏத்த மாதிரி பழக்கப்பட்டுடும். இதன்படி ஒவ்வொரு நாளும் சேம் டைம்ல சாப்பிடுறதால ப்ராப்பரா செரிமானம் நடக்க ஆரம்பிச்சிடும். இல்லைன்னா கேஸ் ப்ராப்ளம் போன்றவைகள்லாம் வரும். அதிகமா ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. ஸ்ட்ரெஸ்ன்றது நம்ம செரிமான சக்தியை பாதிக்கக்கூடியது. எப்படின்னா நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி தான், உணவு செரிமானம் நடக்கிற சமயத்துல நம்ம வயிற்று பகுதிக்கு அதிக ரத்தம் தேவைப்படும். அந்த நேரம் பார்த்து நீங்க ஸ்ட்ரெஸ் ஆனீங்கன்னா வயிற்று பகுதியில இருக்கக்கூடிய அந்த ரத்தம் எல்லாம் உடல்ல பல பகுதிகளில் ரொம்ப வேகமா பரவ ஆரம்பிச்சிடும். அப்ப இந்த ஸ்ட்ரெஸ்ஸாலேயே உங்களுக்கு செரிமான கோளாறு ஏற்பட்டு அல்சர், நெஞ்சு எரிச்சல் போன்றவைகள் தான் உண்டாகும். சாப்பிட்ற நேரத்துல போனு, டிவி போன்றவைகள் எல்லாம் கவனம் செலுத்தாம நம்ம சாப்பிட்ற உணவு மீது மட்டும் கவனம் செலுத்தி ருசிச்சு சாப்பிடணும். ஆனா இந்த காலத்துல பெரும்பாலும் மக்கள் பலர் அப்படி சாப்பிடுறது இல்ல. அடுத்தவங்க கிட்ட பேசிக்கிட்டு ஏதாவது ஒரு விஷயத்த நினைச்சுக்கிட்டு அவங்க கவனம் இல்லாம உணவை சாப்பிடுறாங்க. ஆனா நீங்க சாப்பிடுறது கொஞ்சமே ஆனாலும் அதை அமைதியா, நிம்மதியா, கவனத்தோட ருசிச்சு சாப்பிட்டீங்கன்னா அது திருப்தியை கொடுக்கும், உடம்புக்கும் நல்லது. உணவை உண்ணும் போது இடையிடையே அதிகமா தண்ணி குடிக்காதீங்க. ஏன்னா செரிமான குடல்ல வெளியாகிற ஆசிட்ல இந்த தண்ணீர் அதிகமா கலந்துட்டா அந்த ஆசிடோட பவர் குறைஞ்சு போய் இதனால நம்ம சாப்பிட்ட உணவை செரிக்கிறதுக்கான பவர் அந்த ஆசிட்ல குறைஞ்சு போயிடும். ஆனா நம்ம சாப்பிடும்போது உணவு தொண்டையில அடைச்சிக்காம இருக்க அப்பப்ப கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி குடிச்சுக்கலாம். அளவுக்கு அதிகமா மது குடிக்கிறது, மசாலாக்கள் அதிக போடப்பட்ட உணவை சாப்பிடுறது, அதோட வெளியே கிடைக்கக்கூடிய ஜங்க் ஃபுட்ஸ்கள் இதெல்லாத்தையும் அதிகம் சாப்பிடாதீங்க. அதெல்லாம் சாப்பிடுற சமயத்துல ஸ்டார்டிங்ல நல்லது போலதான் தெரியும். ஆனா உள்ளார நம்மளுடைய செரிமான அமைப்பை அது மெல்ல மெல்ல சீரழிச்சிட்டு வர ஆரம்பிக்கும். சிம்பிளா சொல்லணும்னா நம்ம உடம்பு ஒரு லைப்ரரி மாதிரி, அது எப்பவும் அமைதியாவே இருக்கணும். அதனால நம்ம உடம்புக்கு எரிச்சலும் கரைச்சலும் கொடுக்காம பாத்துக்கங்க.
நன்றி, நன்றி, நன்றி. இறைவனுக்கும் நன்றி. எனக்கு இந்த ஸ்லைடு எல்லாம் செஞ்சு உதவி செய்த ஸ்ரீதர்ஷினிக்கும் சுதா நாராயணனுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி பேசுறேன்.